கோவை தனியார் கல்லூரியில் பாராமெடிக்கல் துறையில் முதலாம் ஆண்டு படிக்கும் மாணவி மருத்துவமனை மாடியில் இருந்து குதித்து உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது பயிற்சி வகுப்பில் வேறு மாணவியுடன் மணி பர்ஸ் காணவில்லை என்பதால் மாடியில் இருந்து குதித்த மாணவியிடம் கல்லூரி நிர்வாகம் விசாரணை நடத்தியதாகவும் அதில் ஏற்பட்ட மன அழுத்தம் காரணமாக இப்படி செய்து கொண்டிருப்பதாக முதற்கட்ட தகவல்கள் வெளியாகியுள்ளது ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் பணம் காணவில்லை என்கிறார்கள் மாணவி தற்போது இல்லை நாங்கள் மூவாயிரம் ரூபாய் பணம் தருகிறோம் மாணவியின் உயிரை நிர்வாகம் திருப்பி கொடுக்குமா என்று சக மாணவர்கள் குரல் எழுப்பியா என்னமா பண்ற என்ன கூட சார் படிக்கிறியா இல்லையான்னு மிரட்டனா சார் இன்னைக்கு காணும் சார் ஆறு மணிக்கோ ஆறு மணிக்கோ சார் போன் போட்டு உன் பொண்ணு இந்த மாதிரி காசு எடுத்திருக்கா நாங்க உங்ககிட்ட சொன்னோம்ல அப்படின்ட்டு சொன்னாங்க சார் கொஞ்ச நேரம் கழிச்சு கீழே விழுந்துட்டான்னு சொன்னாங்க சார் என்ன மேடம் எங்க அடி போட்டுரு கேட்டதுக்கு உடம்புல சில அடிதான் சார் கொஞ்ச நேரம் கழிச்சு உங்க பொண்ணு எகிரி குதிச்சுன்னு சொல்றாங்க சார் என்ன என்ன ஏதுன்னு எங்களுக்கு எதுவுமே தெரியல சார் நாங்க அப்படியே அடிச்சு புடிச்சுன்னு கோயம்புத்தூருக்கு வண்டி எடுத்துட்டு வந்தவங்க தான் சார் கோயம்புத்தூர்ல பாதியூரத்துல இருக்கும்போது தங்கச்சி செத்துட்டான்னு சொல்றாங்க சார் கவர்மெண்ட் இருந்து போன வந்துச்சு சார் சேர்த்துட்டேன்னு சொல்றாங்க சார் நான் யாரும் போய் கேப்பேன் சார் எனக்கு உதவி பண்ண மாட்டீங்களா சார் எனக்கு உதவி பண்ணுங்க சார் படிக்க வர பசங்களுக்கு இதுதான் நிலைமையா இதுதான் நிலைமையா படிக்க வர பசங்களுக்கு காலேஜ் சைட்ல இருந்து எதுவுமே சொல்ல சார் எங்களுக்கு உள்ள இது நடந்துச்சுன்னு காலேஜ் சைட்ல இருந்து எங்களுக்கு எதுவுமே சொல்ல உள்ள இதுதான் நடந்துச்சுன்னு சொல்லவே இல்லை சார் எங்க கிட்ட நான் என்ன சார் பண்ணுவேன் இப்ப தூயின்னு போனேன் சார் என் தங்கச்சியனா தூங்கினு போனேன் சார் ஒரு நாள் முன்னாடி தான் சார் பஸ் ஏத்தி அனுப்பிச்சேன் சார் என் தங்கச்சியன திருநாம நான் தான் சார் பஸ் ஏத்தி அனுப்பிச்சேன் நான் என்ன சார் பண்ணுவேன் நீங்க தான் சார் நீங்க தான் சார் நான் என் கண்டு பிடிச்சு கொடுக்கணும் இந்துஸ்தான் காலேஜ்ல ஃபைனல் இயர் படிச்சுட்டு சார் இப்போ எங்க சப்ஜூனியர் பொண்ணு இப்போ ஒரு பொண்ணு நேற்று வந்து சூசைட் பண்ணியிருக்கு அது என்ன ரீசன் இன்ன வரைக்கும் எங்களுக்கு தெரில சார் எல்லாமே எல்லாமே மறைச்சிட்டாங்க எங்கள்ட்ட இருந்து இன்ன வரைக்கும் இப்ப கூட பாருங்க ஒரு ஸ்டாஃப் கூட இங்கே வரல

அந்த பொண்ணு அப்படி போய் சாக போயிருக்கா அந்த பொண்ணு எந்த அளவுக்கு அந்த இது ஹர்ட் ஆயிருக்கும் இப்ப ஆயிரத்தி ரூபாய் திருநாங்கன்றாங்க நான் தரேன் அந்த ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் டபுளா கூட தர்றேன் இப்ப அந்த உயிர் வருமா இப்போ மேனேஜ்மெண்ட் சரியே இல்ல சார் உண்மையிலே என்ன இவ்வளவு போரா இருப்பாங்க நினைச்சு கூட பாக்கல என்ன சார் எல்லாமே மூடி மறைக்க பாருங்க சார் எவிடன்ஸ் நேற்று ஒருத்தர் இருந்திருக்கான் அவனை தனியா கூட்டி வச்சு போய் பேசினாங்க என்ன பேசினாங்க தெரியல அந்த பையனும் அப்படியே மாத்தி பேசுறான் அந்த பொண்ணு மேலே தப்புன்ற மாதிரி பேசுறான் இப்ப நாங்க வந்து ஒரு ஹோப்லெஸ்ஸா இருக்கும் எவிடன்ஸ் எதுவுமே இப்ப எங்கள்ட்ட இல்லை அந்த பையன் வந்து கொஞ்சம் அந்த பையன் அந்த இது இந்த இதை பார்த்தாருனா அந்த பையனுக்கு ஒரு ஒரே ஒரு ரெக்வஸ்ட் சொல்றேன் தயவுசெய்து வந்து உன் உண்மையை சொல்லு என்ன நீ உன்னோட இதுல தான் எங்களோட மொத்த வேறோட இது இருக்கு நீ இந்த மறைச்சு நீ இந்த மூணு வருஷத்தை உனால் கண்டிப்பா உனால கம்ப்ளீட் பண்ண முடியாது என்ன குற்ற உணர்ச்சியோட உன்னால கம்ப்ளீட் அந்த கோர்ஸை முடிக்க முடியாது தயவுசெய்து வந்து என்ன நடந்துச்சோ அது உண்மையை வந்து சொல்லு சீரியஸா ஹோப்லெஸ்ஸாக தான் சார் இருக்கும் என் பேர் சாஜி சார் ஃபைனல் இயர் ஓடிஐடி படிக்கிறேன் சார்

என்ன ஒரு ஸ்டாஃப் இங்கே வரல எவ்வளோ ஒருத்தி போன் எடுக்கல என்ன மேனேஜ்மெண்ட் எடுக்கிறாங்க எல்லாரு போன் சுட்ச் ஆஃப்ல இருக்கு மாச்சரிக்கு அந்த பொண்ணு வருது அனாதே வருது பொண்ணு கூட ஒரு ஸ்டாஃப் வரல போன் பண்ணாலும் எடுக்க மாட்றாங்க இல்ல யாருமே சரியான ஸ்ட்ரெஸ்லாம் சார் இருக்கும் ஸ்ட்ரெஸ்ல தான் சார் ரொம்ப இது மட்டும் நான் இதுக்கு முன்னாடியும் ஒரு பொண்ணு கம்ஃபர்ட் கொடுத்து இறந்துருக்காங்க அண்ட் இது இப்படி இறக்கல கே கம்ஃபர்ட் குடிச்சிருக்காங்க மக்களுக்கும் இப்படி நடக்கும் என்ன கேரண்டி இருக்கு we we want that, we want that, justice for this life. இது ஃபர்ஸ்ட் கேஸ்னால சூசன் ரெப் எல்லாத்துக்கும் தெரியும் சார் இப்போ இதே அடுத்து அடுத்து கண்டிப்பா நடந்துனா உங்களுக்கு எல்லாத்தையும் மூடி மறைச்சுடுவாங்க இது போலீஸ்ல இருந்து கண்டிப்பா ஏதாவது ஒரு ஆக்சன் எடுத்துதே ஆகணும் சார் கண்டிப்பா நீங்க ஏதாவது ஆக்சன் எடுங்க நான் கோப்லஸ் 300 பேர் இந்த பொண்ணுக்கா இதுக்கு எங்களுக்கா ஒரு ஜஸ்டிஸ் ஏதாவது பண்ணுங்க தயவு செய்து எங்க மேனேஜ்மென்ட்ட கூப்பிட்டு கண்டிப்பா வரணும் வரவே இல்ல யாருமே வரல நேத்துல இருந்து எந்த டீச்சர்ஸ்மே இல்லாம இருக்கு அந்த பொண்ணு ஏன் டீச்சர்ஸ் வரல வந்திருக்கலாமே பாத்துருக்கலாமே அவங்க மேல எந்த தப்புமே இல்லனா அவங்க வந்திருக்கலாமே ஏன் ஃபோன் சுவிச் ஆஃப் பண்ணோம் யாருமே எந்த ரெஸ்பான்ஸ்மே எடுக்கல அவங்க பேரண்ட்ஸ் ஃபோன் பண்ணி என்ன இன்ஃபர்மேஷன் இல்ல புள்ளை கீழே விழுந்துருச்சு எப்படி அவங்க வருவாங்க ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் ஒழுங்கான இன்ஃபர்மேஷன் கொடுத்தாங்களா எதுவுமே கொடுக்கல இன்னைக்கு பார்த்து காலையில வந்து பார்த்தாலும் யாருமே இல்ல எதுக்கு டீச்சர்ஸ் எதுக்கு இருக்காங்க அவங்கள நம்பி தான் வந்திருக்கோம் நாங்க இல்ல எதுவுமே சொல்லணும் ஒரு தப்பு தப்புனா நேற்று லீவ் டிக்ளேர் பண்ணிக்கலாம் அஞ்சு நாள் எதுக்கு லீவ் டிக்ளேர் பண்ணணும் அஞ்சு நாள் லீவ் டிக்ளேர் பண்ணிட்டாங்க சார் எங்களுக்கு எதுக்கு உங்க மேல எந்த தப்பு அந்த போய் சூசைட் எதுக்கு லீவ் டிக்ளேர் பண்ணணும் எதுக்கு அந்த எவிடென்ஸ் உள்ளது ஊருக்கு அனுப்பிச்சுடணும் எல்லாமே மறைக்கிறாங்க சார் இது நான் போலீஸ் ஒரு ரெக்வஸ்டா வைக்கிறேன் மகளிர் காவல் நிலைய நாலு பேர்த்தையும் கூப்பிட்டு விசாரிங்க தயவு செய்து கேட்கறோம் ஆக்சுவலா எங்க இது ஹாஸ்பிட்டல் வந்து டியூட்டி போட்டிருக்காங்க டியூட்டி வந்துட்டு ரெண்டு ஷிஃப்டா பிரிச்சிருக்காங்க மார்னிங் ஷிஃப்ட் ஒன்னு ஆஃப்டர்ன் ஷிஃப்ட் ஒன்னு மார்னிங் ஷிஃப்ட் வந்து நாங்க பார்க்குற டியூட்டி வந்து டைமிங் வந்துட்டு செவன் டு ஒன் ஒன் டு செவன் இதுல வந்துட்டு ஸ்டாஃப் வந்து பதினேரத்துக்கு இருக்க போறது இல்லை ஈவினிங் ஃபோர் தேர்ட்டிக்கு கிளம்பிடுவாங்க ஃபோர் தேர்ட்டில இருந்து செவன் ஓ கிளாக் முடிவு நாங்க தனியா தான் இருக்கும் ஸ்டாஃப் இல்லாம இதுல நேத்து வந்து டியூட்டி பாத்திருக்காங்க நான் சீனியர் எனக்கு கீழே சப்ஜூனியர் இருக்காங்க அவங்க டியூட்டி பாத்திருக்காங்க மார்னிங் ஷிப்ட்ல வந்து டியூட்டி பாத்துருக்காங்க அந்த பிள்ளதே இப்ப இறந்திருக்காங்க மார்னிங் ஷிஃப்ட் டியூட்டி பார்த்தவங்க பிசியோதெரப்பின்னு ஒன்று இருக்கு கீழே அவங்க வந்துட்டு ஸ்டாஃப்ஸே இல்லாத ஒரு இடம் அந்த இடத்துக்கு இன்டர்ன் பாக்குற ஒரு பிள்ளையோட பர்ஸ் காணும் அதாவது தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரேஜ் இருக்கு இந்த பாப்பா வந்துட்டு போயிருக்காங்க லாஸ்ட்ல கேமரால பாக்கும்போது இந்த பாப்பாவோட போட்டோ தான் வந்திருக்கு நீ தான் எடுத்துருக்கணும் அப்படின்ட்டு இன்டர்ன் பாக்குறவங்க எங்க ஸ்டாஃப் கிட்ட போய் சொல்லியிருக்காங்க எங்க ஸ்டாஃப் கூப்பிட்டு போயிருக்காங்க மேல கூப்பிட்டு போனவங்க அந்த பாப்பாவை மட்டும் கூப்பிட்டு போல எண்ணூறு பையனையும் கூப்பிட்டு போயிருக்காங்க அந்த பையன் எங்க டியூட்டி பார்த்தா அந்த பையனும் பிசிக்கல்தான் டியூட்டி பாத்துருக்கான் ரெண்டு பையன் ரெண்டு விதத்தையும் மேல கூப்பிட்டு போயிருக்காங்க ரெண்டு விதத்தையும் மேல கூப்பிட்டு அவங்க காசை பத்தியே கேட்கல அவங்க கேட்டதுக்குள்ள நீங்க ரெண்டு பேரும் தனியாக பேசுறீங்க உங்களுக்கு என்ன லவ் பண்றீங்களா அதான் ஏன்னா நான் இதோட மூணாவது வருஷம் நான் அந்த காலேஜ் படிக்கிறேன் எனக்கு தெரியும் ஒரு ஸ்டாஃப் எப்படி பேசுவாங்க எங்களையே யாரு கூட பார்த்துட்டா என்ன அவங்க கூட போறியா லவ் பண்றியா அவ்வளோ கேவலமா பேசுறவங்க நாங்களே பெரிய பிள்ளைங்க அவங்க சின்ன பிள்ளைங்க அவங்களோட மென்டல் ஸ்டேஜ் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டா ஒரு ஸ்டாஃப் பேசணும் ஆனா அவங்க அப்படி பேசுறது இல்ல அப்ப அந்த பிள்ளை கிட்ட ஸ்டாஃப் ரூம்ல கேட்டிருக்காங்க அத்தனை பேர் ஒரு பிரின்சிபல் கேட்கணும் பிரின்சிபல் மட்டும் தானே கேட்கணும் எதுக்கு எங்க கோஆர்டினேட்டர் எங்க கீழே கோஆர்டினேட்டர் மொத்தம் அத்தனை ஸ்டாஃபும் போய் கேட்டிருக்காங்க அதுவே உங்களுக்கு ஒரு மென்டல் பிரஷர் கேட்டு முடிச்சவங்க அப்படியே விட்டுருக்கமா இல்லையா சரி பேரண்ட்ஸ் கால் பண்ணி ஒரு ஒரு ஃபீஸ் காட்டில் உங்க பிள்ளை ஒழுங்கா படிக்கல காலேஜ் வரேன்னா ஃபோன் பண்ண தெரியுது ஏன் பிள்ளை இப்படி திருடிருச்சு பிள்ளை ஊர் சுத்திட்டு இருக்கு அப்படின்னா கால் பண்ணி சொல்ல வேண்டியதானே இவங்க இவ்வளவு கேவலம் பேசுறவங்க கால் பண்ணி சொல்லிருக்கணும் அவங்க பேரண்ட்ஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணல ரெண்டரைக்கு மேல கூப்பிட்டு போயிருக்காங்க ஏழு மணிக்கு தான் முடிஞ்சிருக்கு இவங்க எல்லாரும் பேசி முடிச்சது ஏழு மணிக்கு ஏழு மணிக்கு முடிஞ்சவங்க கீழே போயிருக்காங்க அந்த பையனும் கீழே போயிருக்கான் அந்த பையன் கிட்ட இந்த பாப்பா சொல்லிட்டு பேக் எடுக்க வர எடுத்துட்டு வர்றேன்னு சொல்லிட்டு போன பாப்பா

நாங்க படிக்கிறோம் நாங்க தேர்ட் எங்களுக்கு தெரியும் பிளட் வேரண்ட்டா அவ்வளவுதான் உயிர் இல்ல பிளட் கொடுக்க தேவையில்லை சரி அப்பவே செத்துருச்சு பேரன்ட் இன்ஃபார்ம் பண்ணிக்க முல்லையா இல்ல அதுவும் இன்ஃபார்ம் பண்ணல ஸ்டூடெண்ட்ஸ் என்ன ஆச்சு மூணு மணி நேரம் சும்மா சீபர் குடுத்துட்டு ஜிஹெச் ஜிஎச்மோ ஒரு ஸ்டாஃப் வரல இன்ன வரைக்கும் எங்க பிரின் மேம் இந்த இடத்துல இல்லவே இல்ல இதே மென்டல் பிரஷர் இப்ப எங்களுக்கு தர்றாங்க ஆல்ரெடி இப்ப நாங்களே பிரெஷர்ல இருக்கும் இப்ப நான் போய் செத்தாலும் அவங்களா காரணம் இது இங்க இருக்க ஒவ்வொருத்தங்க செத்தாலும் அவங்களா காரணம் அவங்க எங்க சொல்ல முடியல ஏன்னா இன்டர் கை வச்சிருவாங்க பாஸ் ஆக விட மாட்டாங்க அப்படின்னு நாங்க

பிரின்சிபல் மேம் எல்லா வந்து அப்புறம் அந்த பையன் அவங்க அப்பா போன் பண்ணி அந்த பையன் அனுப்பி வச்சிருக்காங்க ஏன் அனுப்பணும் ஒரு கேஸ் நடக்குதுன்னா போலீஸ்க்கே தெரியும் ஒரு கேஸ் நடக்குதுன்னா அந்த கேஸ் முடியற முடியும் சம்பந்தப்பட்டவங்க எல்லாம் இதுல இந்த தான் இருக்கணும் வெளியே போக கூடாது அவங்களுக்கே தெரியும் ஸ்டூடெண்ட்ஸ் எங்களுக்கும் தெரியும் ஏன்னா நாங்களும் நிறைய இது பாத்துதான் வந்திருப்போம் அப்படின் போது எதுக்கு அந்த பையன் போகணும் அந்த பையன் அவங்க வீட்டுக்கு போயிருக்கான் எங்களுக்கு அந்த இப்ப எங்களுக்கும் தெரியும் நாங்க மிரட்டினாலே அந்த பையன் வந்துட்டு மாத்தி சொல்லுவோம் ஏன்னா நாங்க வந்து சீனியர் அப்படின் போது போலீஸ் கூட மிரட்டி இருக்கலாம் எங்க ஸ்டாஃப் கூட மிரட்டி இருக்கலாம் அப்ப நாங்க அந்த பையன் கேட்கணும் நாங்க கேட்டு சால்வ் பண்ணதுக்கு அப்புறம் தான் போவோம் அவங்க அப்படி இல்லையா சரி அது பாப்பா செத்துருச்சு இனி உயிர் வரப்போறது இல்லை நான் கொடுக்கட்டும்

கால் பண்ண அட்டன் பண்ண தெரியுது இதுக்கு அட்டன் பண்ண முடியாதா அப்ப அவங்க மேல மிஸ்டேக் இருக்கனால அட்டன் பண்ணாம இருக்காங்க நேத்து நைட்ல இருந்து ஒரு ஸ்டாஃப் வரல எங்களுக்கு தெரியாத அவங்க வந்தாதான் நாங்க இந்த இடத்துக்கு போவோம் நாங்க இங்கேதான் உட்காந்துருப்போம்